அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சரியாக ஐந்து மணிக்கு இணையக்கூடிய ஒரு பாக்கியமே பெரிய பாக்கியம் தான். ஏன்னா அப்பதான் வந்து சைத்தான் சொல்லுவான், நீ என்ன டெய்லி கிளாஸ் அட்டன் பண்ற, ஒரு நாள் லீவ் எடு, ஒரு நாள் ரெஸ்ட் எடு, நீ எதுக்கு இதெல்லாம் தினமும் கேட்கிற அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுவான். ஆனா அதெல்லாம் தாண்டி அப்படி கிடையாது. இப்ப இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு பரிசு வைக்க போறாங்களா, இல்ல வேற ஏதாவது உங்க சொத்தை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க போறாங்களா, இல்ல வேற ஏதாவது உங்களை கடினப்படுத்தி ஏதாவது செய்ய போறாங்களா? இல்லை, உங்கள் காதுகளையும் உங்கள் இதயங்களையும் கொஞ்சம் எங்களுக்காக கொடுங்கள் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். வேற எந்த விஷயமும் இதுல கேட்க போகிறதில்ல. அதுவும் எதுக்காக கேட்கிறோம் உங்க இதயத்தை அப்படின்னா, ஆஹ் என்ன சொல்றது, சின்ன வயசுல நிறைய பேரை திட்டுவாங்க, பைசா பிரயோஜனம் கிடையாது, பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது, என் தலையை அடமான வச்சாவது நான் உங்களை காப்பாத்திடுறேன் அப்படிமா. தலையை அடமான வச்சு எத்தனை கோடிக்கு வாங்குறது யாரு? தலையை அடமான வச்சா நம்மள மதிக்கிறது கிடையாது. தங்கத்தை மதிக்கிற அளவுக்கு நம்ம தலையை அடமான வச்சா அவனாவது ஏதாவது காசு தர போறானா? அதுவும் கிடையாது. உங்களிடத்தில் இதயங்களையும் உங்கள் நேரங்களையும் நாங்கள் கேட்பதற்கு ஒரே காரணம், ஒரு வலிமை நிறைந்த, ஒரு ஆரோக்கியம் நிறைந்த, யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது, ஆண்டவனுக்கு மட்டும்தான் இங்க எல்லாரும் அடிமைகள் அப்படிங்கிற ஒரு சமத்துவமான சுதந்திரமான ஒழுக்கம் நிறைந்த நல்ல விழுமியங்கள் கொண்ட ஒரு சமூகம் உருவாயிராதா அப்படிங்கிற பரிதவிப்பு தான். இன்றைக்கு நம்ம பேச போற விஷயங்கள் நம்மளோட தினசரி வாழ்க்கையில ஒவ்வொரு பெண்ணுக்கும், குறிப்பாக டீனேஜ் பிள்ளைகளோட ரொம்ப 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 கனெக்டிவா இருக்க போற விஷயங்கள். இப்போ உருவாகிற பழக்கம் தான் சாகிற வரைக்கும் வந்து நிக்க போகுது. என்ன அப்படின்னா நம்முடைய அழகு சார்ந்த விஷயங்கள். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேரு தினமும் எத்தனை தடவை கண்ணாடி பார்ப்பீங்க? எத்தனை பேரு தினமும் எத்தனை தடவை கண்ணாடி பார்ப்பீங்க? இங்கிட்டு போகும்போது, அங்கிட்டு வரும்போது, தலை செய்யும் போது, மேக்கப் பண்ணும்போது, அப்படி இப்படி பவுடர் போடும்போது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா பலவேறு காரணங்கள் நம்ம வச்சுக்கலாம். புது ட்ரெஸ் போடுறோம், இல்ல நம்ம போடுற ட்ரெஸ் பர்ஃபெக்டா இருக்கா, எப்படியோ கண்ணாடி எத்தனை முறை பார்க்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்ப்போமே. எதற்காக அப்படின்னா, நாம் எப்படி இருக்கோம்னு நமக்கு தெரியாது. இந்த கண்களுக்கு, இப்ப என்னுடைய கண்கள் இருக்கு அப்படின்னா இந்த கண்களுக்கு என்னுடைய உருவம் என்பது தெரியாது, என்னுடைய முகம் என்பது தெரியாது. நான் கண்ணாடியில பார்க்கணும், இல்ல தண்ணியில பார்க்கணும், அப்பதான் என் முகம் எனக்கு தெரியும். கண்ணாடியை பார்ப்பதற்கு முன்னாடி, கண்ணாடி உருவாக்கப்படுவதற்கு முன்னாடி மனுஷன் நினைச்சிருப்பானா, ஓடுற தண்ணீரை தன்னுடைய முகத்தை பார்த்திருப்பான். அது தூய்மையான தண்ணீராக இருக்க பட்சத்துல அது பிரதிபலிச்சிருந்திருக்கும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி முகத்தை பார்த்து அது எப்படி இருக்கு, அதை எப்படி வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி மனுஷன் நினைச்சிருந்திருப்பான். நம்ம எத்தனை தடவை கண்ணாடியை பாக்குறோம் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல் என்ன? மத்தவங்களுக்கு நம்ம கொஞ்சம் லட்சணமா தெரியணும். யோசிச்சு பாருங்க, பரட்ட தலையும் கழுவாத முகமுமா இங்கிட்டு அங்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம்னா பாக்குறவங்க தான் என்ன நினைப்பாங்க? அப்ப கொஞ்சம் முடியெல்லாம் ஒதுக்கி தலையை சீவி கொஞ்சம் தெளிவா அப்பப்போ முகம் கழுவி அப்படி இருந்தோம்னா இந்த முகமும் கொஞ்சம் அழுக்குப்படியாம லட்சணமா இருக்கும். தலையும் கொஞ்சம் ஒதுக்கி விட்டு கொஞ்சம் நீட்டா இருக்கும். சில பிள்ளைகள்லாம், சின்ன பிள்ளைகள் இந்த சுருட்டு முடின்னு சொல்லுவாங்க, அந்த சுருட்டு முடி எடுக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல ஸ்கூல் டேஸா இருக்கும் அந்த பிள்ளைகள். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு அவங்களுக்கா தலை சீவிக்க தெரியாது, தலையை ஒதுக்கிக்க தெரியாது. திடீர்னு பார்த்தோம்னா பயந்துரும். அப்படி பப்பரப்பா கோலம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருந்தா நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா இருக்காது. அப்படியே முடிய விரிச்சு போட்டுட்டு கிடந்தா அப்படி இருக்கும், நல்லா இருக்குமா? இருக்காது. அப்ப அதுக்குன்னு ஒரு விஷயத்த நம்ம செய்ய வேண்டியதுதான் இருக்குது. வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த நம்மை நாம் பேணுதலாக பாதுகாத்துக் கொள்வது. பாதுகா பாதுகாக்காம விட்டா என்ன ஆகும்? முடி அப்படியே விட்டுட்டா என்ன ஆகும்? முடியல அழுக்கு படியும், அழுக்கு படிஞ்சு ஈர் வைக்கும், தானா அதுல வந்து பூச்சி ஒட்டுண்ணிகள் உருவாகும், பேன் உருவாகும். சின்ன குழந்தைகளுக்கு எல்லாம் சீலப்பேன்னு சொல்லுவாங்க. துணியில இருந்தே பேன் உருவாகும், தலையில இருந்து உருவாகும் சீலப்பேன். அந்த மாதிரியான ஒட்டுண்ணிகள், நோய் தொற்று, அப்புறம் சொறி சிரங்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் தலைக்குன்னு ஒரு எண்ணெயை தேய்ச்சி குளிர்விச்சு, டேண்ட்ரஃப் அப்படிங்கிறது என்ன? தீர்க்க முடியாத பெரிய பிரச்சனை டேண்ட்ரஃப் இன்னைக்கு தலையில. அப்படின்னா என்ன? ஒழுங்கா வந்து தலையை குளிர்விக்காம தலையினுடைய மேல் தோல் உறிஞ்சு வர்றது.
ஸ்கேல்போட மேல் தோல் உறிஞ்சு வர்றது தான் வந்து டேண்ட்ரஃப். அது கடைசி வரைக்கும் போகாம இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா தான் ஒழுங்கா பராமரிப்பு இல்லாம விட்டுறது. அது ஒரு தொற்று நோயும் கூட. டேண்ட்ரஃப்லாம் தொற்றும். ஒரு தலானியை வச்சு தூங்கும்போது, அது மாதிரி படுக்கைகள் ஒன்றா இருக்கும்போது டேண்ட்ரஃப் தொற்றக்கூடிய ஒன்று. அப்போ நம்ம பேணுதலாக நம்முடைய தலைமுடியை பார்த்துக்கணும், தலையை பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய முகம் எல்லாவற்றையுமே தூய்மையாக பார்த்துக்கணும். அதனாலதான் சுத்தம் ஈமானில் பாதி. நம்ம எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கிறோம் அப்படின்றத யோசிக்கிறோம். பல்லு எப்படி விளக்கணும்னு இன்னைக்கு பல பேருக்கு தெரியறதில்ல. நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போகும்போது அவங்க சொல்லித் தராங்க, பல்லு இப்படித்தான் விளக்கணும். அவங்க அதுக்கு செய்முறை வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய செயற்கை பல்லை எடுத்து வச்சு, பிரஷ் எடுத்து வச்சு செஞ்சு காட்டுறாங்க. இப்படித்தான் பல் விளக்கணும், இப்படித்தான் கிளீன் பண்ணணும். நல்லெண்ணெயை வாயில ஊத்தி தினமும் கார்கிள் பண்ணுங்க, பதினஞ்சு நிமிஷம் கார்கிள் பண்ணுங்க. அது மட்டும்தான் பற்களை பாதுகாப்பதற்கான கேரண்டி, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியான வழின்னு சொல்றாங்க. சொல்லி கொடுத்தோன்னே சரிங்க டாக்டர் வந்து ஒரு நாலு நாள் பண்றோம். அது பிறகு அப்படியே என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். அப்புறம் அப்படியே கால ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கிறோம். திருப்ப ஏதாவது பிரச்சனைனா டாக்டர்கிட்ட போவோம், திருப்ப சொல்லி விடுவாங்க, திருப்ப வந்து ஒரு நாலு நாள் பண்ணுவோம். ஒவ்வொரு விஷயத்தையுமே தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பூச்சி மாத்திரை சாப்பிடணும், வயிற்று சுத்தமா வச்சுக்கணும். பல்லுல வந்து பூச்சி பல்லாம் வந்துச்சுன்னா அதுல வந்து பூச்சி வரும், புழு வரும், வாய்க்குள்ள இருந்து புழு வரும்னா நம்ப முடியுமா உங்களால? யோசிக்கவே அருவருப்பா இருக்குல்ல. அப்போ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மள தூய்மையா வச்சுக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவற்றை கவனம் செலுத்துவது அப்படிங்கிறத தாண்டி என்ன ஆயிருச்சு அப்படின்னா, அழகுபடுத்திக் கொள்வது, அலங்காரப்படுத்திக் கொள்வதுங்கிறதுல கவனம் போயிருச்சு. நீ எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கிற, நீ எந்த அளவுக்கு உன்னை தூய்மையா பாதுகாத்துக்கிற, ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு உடலினுடைய உறுப்பையும் தூய்மையாக வச்சுக் கொள்றதுக்கு நீ எவ்வளவு மெனக்கெடுற அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி என்ன ஆயிருச்சு அப்படின்னா, அழகுபடுத்துவதற்கும் அலங்காரப்படுத்துவதற்கும் நம்ம தயாராயிடுறோம். சின்ன வயசுலயே அந்த கேரக்டர் குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது யாருன்னா நம்ம தான், பேரண்ட்ஸ் தான். அவங்க என்ன செய்வாங்க, பிள்ளைக்கு வந்து விதவிதமா ட்ரெஸ்ஸுகளை வாங்கி போட்டு ஃப்ராக்குகள், அது பொம்பளை பிள்ளைக்கு கடையில போய் வாங்கினாலே முட்டிக்கால் வரைக்கும் இருக்கிற ஃப்ராக் தான் தருவான். ஆம்பளை பிள்ளைக்கு போய் எடுத்து அப்பவுமே முழுசையும் கவர் பண்ற மாதிரி பேண்ட் சட்டையை கொடுப்பான். சின்ன வயசுல இருந்தே ட்ரெஸ் ஃபேக்டரி, ட்ரெஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இந்த பெண் பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் அப்படின்னாலே கை கால்லாம் தெரியணும், அப்புறம் ஃப்ராக் மாதிரி போட்டு முது-, முதுகு தெரியணும், கழுத்து தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கே ட்ரெஸ்ஸஸ் அப்படி தயாரிச்சு வருது இல்லையா? அப்ப இந்த ட்ரெஸ் கோடுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் மிக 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 மோசமானது. அது அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சொல்லிக் கொடுக்கறது யாரு? வெக்க வெயில் இவ்வளவு கொளுத்துது, நம்மளால ஒண்ணும் செய்ய முடிய மாட்டேங்குது. இந்த சுச்சுவேஷன்லயே காட்டன் ட்ரெஸ்ஸுகளை போடுறதுக்கு துப்பு இல்லாம வெளியில போகும்போது பிள்ளைகளுக்கு டிசைன் டிசைன் ஃப்ராக்குகளை போட்டுவிட்டு பாவம் அந்த பிள்ளைகள் என்ன செய்வாங்க? அப்போ இந்த மாதிரியான ட்ரெஸ் கோட் அப்படிங்கிற விஷயத்துல ஸ்டார்ட் ஆகிற விஷயம், அதை யார் முதல்ல இன்ட்ரோடியூஸ் பண்றா அப்படின்னா பெரியவங்க தான் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அது எங்க போய் நிக்குது தெரியுமா? கல்யாணத்துக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு போகணும்னு நினைக்கும் போது பிள்ளை கேட்கிறா, அந்த வெட்டிங் ஃப்ராக்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ராக் எனக்கு ஃபுல்லா வாங்கி கொடுங்க, அதுல கொசு வலை மாதிரியான ஒரு, ஆஹ், என்ன சொல்றது, ஷால் கொடுக்குறான், அதை இப்ப தலையில போட்டுக்கொண்டு ஃபுல் மேக்கப்பையும் போட்டுக்கொண்டு நான் வருவேன், அப்பதான் நான் வருவேன் கல்யாணத்துக்கு, எனக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போகும்போது எனக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, மணமகளை போலவே தனக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா தான் என்னால வர முடியும்னு சொல்லி அழுது அடம்புடிச்சு அந்த மாதிரியான பஞ்சாயத்துகளையும் நாங்க ஃபேஸ் பண்ணியிருக்கோம். நான் சொல்றது பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு பிள்ளைகளை தான் சொல்றேன். அப்ப அழகுபடுத்திக் கொள்வது அப்படிங்கிறத நோக்கி அது அப்படியே நகர்ந்துருது. நம்மள எத்தனை பேருக்கு மேக்கப் கிட்ட இருக்கு சொல்லுங்க பாப்போம். ஐப்ரோஸ்க்கு போடுறதுக்கு, கண்ணுக்கு மேல போடுறதுக்கு, அப்புறம் இமை மேலிமை கீழ் மேல போடுறதுக்கு, கண்மை சுருமா போடுறதுக்கு, லிப்ஸ்டிக் போடுறதுக்கு, ரோஸ் பவுடர் போடுறதுக்கு, இன்னும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா முகத்துல தடவுறதுக்கு மட்டுமே முப்பது ப்ராடக்ட்ஸ் இருக்காமே. நம்ம எத்தனை பேரிடம் இந்த மேக்கப் கிட்டுகள் இருக்கிறது?
எனக்கு மேக்கப் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, எனக்கு லிப்ஸ்டிக் போடணும்னு ஆசை, எனக்கு இந்த சென்ட் போடணும்னு ஆசை. நான் கிராமத்துல இருந்து வரேன், எனக்கிட்ட இதெல்லாம் இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை பத்தி பேசிக்குவாளுங்க கிளாஸ்ல. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். என்னை தொடர்ந்து ஒருத்தன் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தானா, அவன் இதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னா அவன் கூட நான் போயிட்டேன். அப்படி சென்னை மெரினால கையும் களவுமாக பட்டப்பகலில் பிடிபட்ட ஒரு பெண் பிள்ளை, ஒரு பையனோட ஓடி போய் பிடிபட்ட ஒரு பெண் பிள்ளை போலீஸ்ல கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இந்த ஸ்டேட்மெண்ட். அழகு அப்படிங்கிற கலாச்சாரம் எங்க கொண்டு போய் இந்த உலகத்தை விட்டுருக்கு அப்படின்னா, ஒரு தெருவுக்கு ரெண்டு பியூட்டி பார்லர் இருக்கு. ஒரு ஊருக்கு ஒரு லைப்ரரியாவது வச்சிருக்கீங்களாடான்னு கேட்டா ஆமான்னு சொல்றதுக்கு துப்பு கெட்ட இந்த சமூகத்துல ஒரு தெருவுக்கு ரெண்டு பியூட்டி பார்லர். இப்பெல்லாம் ஆம்பளைங்களுக்கும் சேர்த்து பியூட்டி பார்லர் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இடத்துலயும் ஸ்பா வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இடத்துலயும் கேவலங்கள் அதுல அரங்கேறுது. மசாஜ் பண்றதுன்னு சொல்லிட்டு போற ஒரு மோசமான கலாச்சாரம்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு இன்னைக்கு. அப்போ சின்ன வயசுல நம்ம கண்ணாடி எத்தனை தடவை பாக்குறோம் அப்படின்னு கேட்கிற இந்த கேள்விக்கு பின்னாடி இந்த உலகத்தின் அரசியல் இருக்கிறது, இந்த சமூகத்தின் அரசியல் இருக்கிறது. உங்களால நம்ப முடியுமா? இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரங்கள்ல ஒருத்தவங்க லிப்ஸ்டிக் வியாபாரம் பண்றவங்கன்றது உங்களால நம்ப முடியுமா? இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரங்களாக இருக்கிறதுல ஒருத்தவங்க காஸ்மெட்டிக்ஸ், முகத்துல அப்பிக்கொண்டு இருக்கிற காஸ்மெட்டிக்ஸ் போடுறத விற்கிறவங்க அப்படிங்கறத உங்களால நம்ப முடியுமா? உலக அழகி போட்டி நடக்குதே, அதை எல்லாமே ஏதோ ஒரு நாட்டுல இருந்து ஒரு அழகியை தேர்ந்தெடுத்து அவளின் மூலமாக அந்த நாட்டுக்கு தங்களுடைய மேக்கப் கிட்டுகளை கொண்டு போய் இறக்கி உலக சந்தையாக ஆக்குவதற்கு தான் தயாரிக்கிற பொருட்களை அந்த ஊர்ல கொண்டு போய் வியாபார பொருளாக்கி அந்த மக்களை பூரா சந்தைப்படுத்தி தான் பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு தான் அந்த அழகி போட்டியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நம்ப முடியுதா? என்னங்க லிப்ஸ்டிக் பின்னாடி இவ்வளவு பெரிய வரலாறு இருக்குமா? மேக்கப் திங்ஸ்க்கு பின்னாடி இவ்வளவு வரலாறு இருக்குமா? அதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நூத்துல தொண்ணூறு சதவீத மேக்கப் கிட்டுகள் பயன்படுத்துவதற்கு தகுதியற்ற கெமிக்கல்கள் நிறைந்து தயாரிக்கப்படுகின்றன. அந்த கெமிக்கல்ஸ்ல வந்து நிறைய இருக்கும். போதைப் பொருட்களும் கலந்திருக்க வாய்ப்பு இருக்கு. தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கலந்திருக்க வாய்ப்பு இருக்கு. லிப் கிளாஸ்ன்னு சொல்றாங்களே, நிறைய பொருட்கள்ல லிக்விடா இருக்கிற நிறைய பொருட்கள்ல மெர்க்குரி கலந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அவ்வளவு மோசமான ஒரு விஷயம் மேக்கப் கிட்டுகள் அழகுபடுத்திக் கொள்வது அப்படிங்கிறது. சும்மா இருக்கிற வாய் உதடு, அதுல லிப்ஸ்டிக் போடுறது. லிப்ஸ்டிக் போடுறது இஸ்லாத்துல ஹராம். நெயில் பாலிஷ் போடுறது இஸ்லாத்துல ஹராம். எத்தனை பேர் நீங்க நெயில் பாலிஷ் போடுவீங்க? நெயில் பாலிஷ் போடுற இஸ்லாமிய பிள்ளைகளை நீங்க பாத்துருக்கீங்க. எத்தனை பேர் லிப்ஸ்டிக் போடுவீங்க? எத்தனை பேர் வீட்டுல லிப்ஸ்டிக் இருக்குது? லிப்ஸ்டிக் போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு கேட்டா லிப்ஸ்டிக் போடக்கூடாது. நான் லிப் கிளாஸ் போடுறேன் உதட்டை பராமரிப்பதற்காக அப்படின்னா அது கலர்லெஸ்ஸா இருக்கும், அதுதான் போடணும். வாசலின் மாதிரியான கலர்லெஸ் இருக்கும் மாய்ஸ்சரைசர், அதுதான் போடணும். நீங்க கலர் கலரா வந்து நான் வந்து லிப் கார்டு போடுறேன்னு போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது? ஏன் லிப்ஸ்டிக் ஹராம் அப்படின்னா, ஏன் நெயில் பாலிஷ் ஹராம் அப்படின்னா, அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய உளவியல் இருக்கு. வெளியே போடும்போது, வெளியே போகும்போது ஒரு பொம்பளை பிள்ளை சென்ட் போட்டு போகக்கூடாது, அதுக்கு பின்னாடி பெரிய சயின்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற வகுப்புகளை நீங்க கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, திரும்பவும் சொல்றேன். ஏன் லிப்ஸ்டிக் போடக்கூடாது அப்படின்னா, நீங்க போறீங்க, தெருவில் நடந்து போறீங்க, சாதாரணமா உங்களை யாராவது ஒரு பையன் பாக்குறான் அப்படின்னா பார்த்துட்டு கடந்து போறான். நீங்க லிப்ஸ்டிக் போட்டிருந்தீங்கன்னா உங்க வாயும் உங்கள் உதடும் என்ன செய்யும்னா திரும்ப ஒரு தடவை உங்களை பார்க்க சொல்லும். திரும்ப கூப்பிட்டு தனியாக அதை எடுத்து காட்டும், அழகாக்கி காட்டும், அலங்காரப்படுத்தி காட்டும். தனியாக அலங்காரப்படுத்தி காட்டுவது எங்க கொண்டு போய் விடும் அப்படின்னா வழிகேட்டுல கொண்டு போய் விடும்.
எப்படி அப்படின்னா, சைத்தானுடைய கேரக்டர், சைத்தானுடைய வேலை, இப்லீஸோட கேரக்டர், இப்லீஸோட வேலை என்ன அப்படின்னா, சும்மா இருக்கிற ஒண்ண, சாதாரணமா இருக்கிற ஒண்ண அலங்காரப்படுத்தி காமிச்சு, அழகாக்கி காமிச்சு, அங்க பாரு, அலங்காரப்படுத்தி வழிகேட்டுக்கு விரல் பிடிச்சு கூட்டிட்டு போறதுதான் வேலை. அதனாலதான் சும்மா இருக்கிற வாயை நீ லிப்ஸ்டிக் போட்டு அலங்காரப்படுத்தி தெருவுல போகும்போது அப்படி போகாத, ஹராம். நான் வீட்டுல இருக்கும்போது மட்டும் லிப்ஸ்டிக் போட்டுக்கிறேன், வெளியில போகும்போது லிப்ஸ்டிக் போட மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, வீட்டுல இருக்கும்போது லிப்ஸ்டிக் கம்பல்சரி போடணுங்கிற பைத்தியங்களை எல்லாம் நான் பாத்திருக்கேன். நாங்க இப்ப நைட்டு பதினொன்றரைக்கு போறோம், வீட்டுல லிப்ஸ்டிக் நல்லா செக்கச்சவே லிப்ஸ்டிக் போட்டுருக்கிறா, அவளால லிப்ஸ்டிக் போடாம இருக்கவே முடியாது. லிப்ஸ்டிக் பைத்தியம், லிப்ஸ்டிக் அடிக்ட் ஆயிட்டாவ. கடைசியில உதட்ட ஆபரேஷன் பண்ணக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்ட காட்சிகள் எல்லாம் உண்டு. நீங்க பயன்படுத்துற லிப்ஸ்டிக்ல என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்ப என்ன செய்யறது? எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், மேக்கப் பண்ணிட்டு தானே மேடம் போகணும். எங்க அக்கா பொண்ணு கல்யாணம், மேக்கப் பண்ணிட்டு தானே நான் போகணும், அழகா இருக்கணும்ல. லிப்ஸ்டிக் போட்டு மேக்கப் பண்ணி அழகா இருக்கிறதுங்கிறது வீட்டுக்குள்ளயா இல்ல பத்து பொது மக்கள் முன்னாடியா? ஒரு பெண் தன்னை அழகாக காமிச்சு கொள்ள முடியும். யாருக்கு முன்னாடி? தன் தாய் தகப்பன் முன்னாடி அழகா காமிச்சுக்கலாம், இல்ல லிப்ஸ்டிக் கூட போட்டுக்கலாம். வெளியே போகும்போது ஒரே ஒரு அந்நிய ஆண் இருக்கும்போது, ஒரே ஒருத்தர் அந்நியர்களாக இருக்கும்போது அப்ப என்ன செய்வீங்க? அப்ப பொது இடத்துல போறீங்க, பொது கல்யாணத்துக்கு போறீங்க, எல்லா மக்களையும் பாக்குறீங்க, போகும்போது மேக்கப் பண்ணிட்டு எப்படி போறது? ஆகுமா? ஆகாது. ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இன்னொரு ஆண் அல்லது இன்னும் பத்து பேர் வந்து நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய மேக்கப்பை பார்த்து சொல்றாங்க அப்படின்னா அதுல வேல்யூ ஜீரோ. இஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கு, ரொம்ப அழகா ஒருத்தவங்களை பார்த்தா புன்னகையோட அஸ்ஸலாமு அலைக்கும், ஒரு சின்ன புன்னகையோட நம்முடைய இதழ்கள் விரிந்து, லேசா இந்த பக்கமும் இந்த பக்கமும் இதழ்கள் விரிந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சிறு புன்னகையோடு சொல்வது மிகப்பெரிய சதக்கா, பெரிய தான தர்மம் செய்வதற்கு சமம். நமக்கு அப்படி மோட்டிவேட் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப இந்த அழகு, இந்த அலங்காரம், லிப்ஸ்டிக் ஹராம்.